காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் செயல்பட்டு வரும் கட்டண கழிப்பிடத்தில் அதிக வசூல் செய்வதை தடுக்க வலியுறுத்தி காஞ்சிபுரம் மாநகராட்சி ஆணையரிடம் பாமக மாவட்ட செயலாளர் மனு. கோவில் நகரமான காஞ்சிபுரம் ஐம்பத்தி ஒன்னாவது வார்டுகளை உள்ளடக்கியது மாநகராட்சி. நாளொன்றுக்கு கோவில்கள் மற்றும் பட்டு சேலை எடுப்பதற்காக வெளிநாடு மற்றும் உள்நாட்டை சேர்ந்த பல லட்சம் பேர் வந்து செல்கின்றனர். இதனையடுத்து காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட பேருந்து நிலையம், அத்திவரத புகழ்பெற்ற வரதராஜ பெருமாள் கோவில், ஏகாம்பரநாதர் கோவில், காமாட்சி அம்மன் கோவில், ரங்கசாமி குளம் உள்ளிட்ட பகுதிகளில் மாநகராட்சி கட்டண கழிப்பிடம் ஏலம் விடப்பட்டு குத்தகைதாரர்கள் மூலம் நடத்தப்பட்டு வருகிறது. நிலையில் சிறுநீர் கழிப்பதற்கு, மலம் கழிப்பதற்கு ஐந்து ரூபாய், குளிப்பதற்கும் ஐந்து ரூபாய் மாநகராட்சி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மாறாக சிறுநீர் மலம் கழிப்பதற்கு பத்து ரூபாயும் குளிப்பதற்கு முப்பது ரூபாயும் வசூலிக்கப்படுகிறது. மேலும் கழிப்பறைகள் சுத்தமின்றி அசுத்தமாக உள்ளதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை வசூலிக்க வேண்டும் என வலியுறுத்தி காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர் தலைமையில் இன்று காஞ்சிபுரம் மாநகராட்சி ஆணையரிடம் மனு அளிக்கப்பட்டது.
கட்டணங்கள் இது கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க சார். ரொம்ப இது பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் அது அந்த அளவுக்கு க்ளீனாகவும் இல்லை.
கூப்பிட்றேன், கமிஷனர்கிட்ட பேசிக்கிறேன், கூப்பிட்றேன்.
பத்து ரூபா கட்டணும்.
இல்ல, அது போர்டு வைக்க.